வணக்கம். எத்தனையோ புல் வகைகள் இருந்தாலும் இதில் இருக்க சுவையும் மணமும் வேறு எந்த புல் வகையிலையும் கிடைக்காது. ஒரு நாலு நாலு இலை இருந்தால் போதும். அதை நம்ம கட் பண்ணி இதை நம்ம தண்ணியில் போட்டோ இல்லை நம்ம ஏற்கனவே போடுற டீயில் போட்டோ இதை கொதிக்க வச்சு அதனோட சுவையை அருந்தும் போது கிடைக்கிற நறுமணமும் வேறு எந்த டீலையுமே கிடைக்காது. நம்ம இந்த செடியை வளர்க்குறதுக்கு ரொம்ப பராமரிப்பும் தேவையில்லை. எலுமிச்சை புல்லில் ஹிப்னாட்டிக்ன்ற ஒரு பண்பு இருக்கிறதுனால தான் சரியான தூக்கத்தை கொடுத்து ஒருவரோட மனசை ஒருநிலைப்படுத்த உதவுது. அது இல்லாமல் உள்ள பல்வேறு உள் உறுப்புகளை சிறுநீரகம், கல்லீரல் இதெல்லாம் வந்து சீராக இயங்குறதுக்கு உதவி புரியுது. யூரிக் அமிலத்தை குறைக்குது. எலுமிச்சை புல்லில் டயூட்ரிக் அதிக அளவு இருக்கிறதுனால நம்ம உடலில் இருக்க நச்சுக்கழிவுகள் எல்லாம் வெளியேற்ற உதவுது. உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டும் இல்லாமல் சருமத்தை பிரகாசமாக வச்சுருக்கிறதுக்கும் இது உதவி புரியுது. கடைகளில் இதை நம்ம பவுடராக வாங்கி நம்ம சாப்பிட்றத விட இது போல் சின்ன பீஸாக இருந்தால் கூட போதும். நம்ம நட்டி வச்சோன்னா நிறைய வரும். தொட்டியில் ஃபுல்லாக தொட்டி ஃபுல்லாக வரும். பச்சையாக இலையை பயன்படுத்தும் போது இதில் இருக்க நறுமணமும் சுவையும் வேறு எதுலேயுமே இருக்காது.